பூக்களை பிரித்து புத்தகம் படிப்பேன், புல்வெளி கண்டால் முயல் போல் குதிப்பேன். வாழ்க்கையின் ஒரு பாதி நான் என்று வசிப்பேன், வாழ்க்கையின் மறு பாதி நான் என்று ரசிப்பேன். காற்றில் வரும் மேகம் போல நான் என்று மிதப்பேன். மார்கழி பூவே மார்கழி பூவே, உன்மடி மேலே ஓரிடம் வேண்டும். மெத்தை மேல் கண்கள் மூடவும் இல்லை, உன்மடி சேர்ந்தால் கனவுகள் கொள்ளை. மெத்தை மேல் கண்கள் மூடவும் இல்லை, உன்மடி சேர்ந்தால்.
Hi friends, welcome to ashwinbharathivlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இந்த vlog வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு வியாழக்கிழமை போல எடுத்தது. வியாழக்கிழமை விளாகும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த வெள்ளிக்கிழமை பூஜை பண்றது. இது ரெண்டுமே வந்து சேர்ந்து இந்த vlogல வரும். பூஜை ரூம் கிளீன் பண்ற வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது. பூஜை ரூம் கிளீன் பண்றத வந்து நான் ஏன் வீடியோ எடுக்கிறது இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு ரொம்ப ஹெவியான வேலை இருக்கும். அதில் வீடியோ எடுத்தாலே இன்னும் கொஞ்சம் எனக்கு எக்ஸ்ட்ராவா வந்து டைம் ஆகுன்றதால தான் அடிக்கடி நான் வந்து வீடியோ எடுக்க மாட்டேன். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு, இன்னைக்கு வந்து ஷேர் பண்ணலாம் அப்படியே ஒரு சில டிப்ஸ் வந்து நான் ஃபாலோ பண்றதையும் ஷேர் பண்ணலாம் தான் இன்னைக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு சிலர் வந்து கேட்பீங்க இல்லையா, இந்த மாதிரி எப்படிக்கா நீங்க காலையிலேயே வந்து பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சிடுறீங்க அப்படின்ட்டு. இந்த மாதிரி வியாழக்கிழமை ஃபுல்லாக வந்து கிளீனிங் வேலையெல்லாம் பார்த்துட்டுனா எனக்கு காலையில வந்து பூஜை பண்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் எப்பவுமே ஃபாலோ பண்றதா இது. எப்பவுமே பூஜை பாத்திரம் நம்ம வந்து கிளீன் பண்ண போறோம் நாளைக்கு அப்படின்னா, மொதல் நாள் ஈவினிங்கே வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு வந்து ஏற்றிட்டு அந்த எண்ணெய் வந்து காலியாகிற வரைக்கும் விளக்கு வந்து எரிய விட்டுடுவேன். அந்த மாதிரி தான் வந்து நான் வியாழக்கிழமை கிளீன் பண்ண போறேன்ட்டு ஃபுல் பார்த்தீங்கன்னா விளக்குல எண்ணெயே இருக்காது. அந்த எண்ணெய் வந்து எடுத்து வச்சாலுமே நம்ம கீழே ஊத்துற மாதிரி தான் இருக்கும். அதனால சரின்ட்டு எரிய வச்சிருவோம். அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு வந்து எண்ணெயே எல்லாமே கிளீன் பண்ணி வச்சுட்டேன். அப்படியே எண்ணெயோட நம்ம எடுத்து நம்ம பூஜை பாத்திரத்தோட சேர்த்து வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா மற்ற பூஜை பாத்திரமும் வந்து எண்ணெய் பிசுக்காயிடும். நம்மளுக்கு தான் வந்து கொஞ்சம் தேய்க்கிறதுக்கு வந்து கஷ்டமா இருக்குன்றதால எப்பவுமே வந்து நான் இந்த மாதிரி தான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா முத நாளே வந்து விளக்கேற்றினா அந்த எண்ணெயெல்லாம் வந்து காலி பண்ணி எரிய வச்சுட்டாலே நம்மளுக்கு கொஞ்சம் வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இன்னைக்கு பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணுறது, பூஜை ரூமை ரெடி பண்ணுறதுக்கு 1:20 தான் பூஜை ரூமுக்கே வந்திருக்கேன். எப்பவுமே வந்து இந்த வியாழக்கிழமைனால கொஞ்சம் சீக்கிரமாக வந்து பூஜை வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இன்னைக்கு லாங் வீடியோ கொஞ்சம் ஷார்ட்ஸ் தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குற மாதிரி இருந்ததா, சரி அவருக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ அவர் கூப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போய் வாய்ஸ் ஓவர்லாம் கொடுத்துடணும் இல்லையா? அதனால அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகிப்போச்சு. இன்னைக்கு டைம் ஆகிப்போச்சு, இது லேட்டாக தான் ஆரம்பிக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் பூஜை ரூமுக்கு வந்து போயிருந்தேன். ஃபர்ஸ்ட்டு இந்த அரிசி நம்ம காமாட்சி அம்மனுக்கு விளக்குலாம் வைக்கிறோம் இல்லையா, அந்த அரிசியை ஃபஸ்ட்டு கால் படாத இடத்துல வந்து போட்டுடணும். நான் வந்து இந்த செடியெல்லாம் வச்சிருக்கேன் இல்லையா, அங்கே வந்து கால் படாதுன்றதெல்லாம் அங்கே வந்து போட்டுருவேன். மற்றபடி நம்ம இப்போ கோழி இருந்தாலும் கோழிக்கு வந்து போட்டலாம், அதுவும் கால் படாத இடம்லாம் பறவைகளை வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் மேடமாக இருக்கு இல்லையா, கால் படாத இடமா அங்கே வந்து வச்சிடலாம். நான் எப்பவுமே செடியில தான் வந்து போட்டுருவேன். இன்னைக்கு பூஜை ரூம் பாத்திரம் வந்து நான் கிளீன் பண்றேன்னா, அந்த எல்லா வேலையும் வந்து முடிச்சுட்டு தான் வருவேன். ஏன்னா இதுலயும் அதுலயும் நம்ம கை வச்சுட்டு இருந்தா வேலை வந்து ஆகாதுன்றதால, சமையல் வேலை எப்பவுமே வந்து காலையில முடிச்சுருவேன் வியாழக்கிழமைனாலே. அந்த மாரி வேலையெல்லாம் முடிச்சுட்டாலே, நம்ம ஃப்ரீயா நம்ம பாட்டுக்கும் அந்த பூஜை பாத்திர வேலையெல்லாம் வந்து நம்ம கிளீன் பண்ணலாம் அப்படின்றதுக்காக செஞ்சுட்டு இருந்தேன். எப்பவுமே குங்குமம்லாம் வந்து கொட்டி வைப்போம் இல்லையா? இத வந்து நான் வந்து அப்படியே வந்து தண்ணி ஊத்தி கழுவிலாம் போட மாட்டேன். இந்த மாரி தனியா பேப்பர்ல வந்து போட்டு மடிச்சு வச்சுப்பேன். இப்ப நம்ம விளக்குக்கு பொட்டு வைக்கிறதா இருக்கட்டும், இந்த வெள்ளி விளக்குக்கு வந்து நம்ம தீர்த்துறதுக்கெல்லாம் வந்து இந்த விபூதி வந்து கரெக்ட்டா இருக்குன்றதால தனியா வந்து எடுத்து வச்சுருவேன். அது மாரி பூஜை ரூம் வந்து எப்பவுமே கிளீன் பண்றப்ப பார்த்தீங்கன்னா, அந்த துணிலாம் இருக்கும் இல்லையா? நம்ம போட்டு உட்கார வைக்கிறோம் இல்லையா? முருகருக்கா இருக்கட்டும், சாய்பாபாவுக்கு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, பூஜை பாத்திரம் எடுத்துட்டு போய் வைக்கிறப்பயே பார்த்தீங்கன்னா, தனியா வந்து அலசி வந்து போட்டுருவேன். எங்க போட்டாலுமே காத்துல வந்து பறந்துரும்ன்றதுனால பார்த்தீங்கன்னா, இந்த மாரி செடியில வந்து போட்டா கொஞ்சம் பறக்காதுன்றதால எப்பவுமே செடியில இந்த மாரி வந்து காய வச்சுருவேன். அதே மாரி குலதெய்வ சொம்பு வந்து வச்சிருக்கோம் இல்லையா? தண்ணி அதையுமே வந்து கால் படாம செடியில வந்து ஊத்திட்டு, அதுக்கப்புறம் பூஜை ரூம வந்து கிளீன் பூஜை பாத்திரத்தெல்லாம் எடுத்துட்டு போய் கழுவுறதுக்கு வச்சுட்டு, அதுக்கப்புறம் இந்த அரிசி மாக்கோலம்லாம் வந்து போடுவோம் இல்லையா? அதெல்லாம் வந்து கிளீன் பண்ணிடுவேன். எப்பவுமே வந்து நான் வந்து இந்த மாரி வந்து கிளீன் பண்றது வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப இந்த வாரம் வந்து கிளீன் பண்றேன்னா, அடுத்த வாரத்த வந்து விட்டுடுவேன். அதுக்கு அடுத்த வாரம் கண்டிப்பா அந்த 1 விட்டு 1 வாரம் கண்டிப்பா வந்து கிளீன் பண்ணிடுவேன். அதுக்கு மேலலாம் நான் வந்து கிளீன் பண்ணாம இருக்க மாட்டேன். எனக்கு பூஜை ரூமே பார்க்கறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். ஏன்னா பூஜை பாத்திரமும் எனது பளிச்சுன்னு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா, அடுத்த வாரமே கிளீன் பண்றதுக்கு மனசு வராது. ஏன்னா அப்படியே தான் இருக்கும் அப்படின்றதுனால 1 விட்டு 1 வாரம் வந்து கிளீன் பண்றதுல தப்பு கிடையாது. ஒரு வழியா அந்த பனி நாள் போயிட்டு வெயில் நாள் வந்த பிறகு தான் எனக்கு அப்பாடான்னு இருக்கு. ஏன்னா அந்த ஃபோட்டோ ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மாரி ஊறி போய் உப்பிடும். அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் ஃபுல்லா வந்து பூர்ணம் பூத்து பார்க்கறதுக்கே ஒரு மாதிரியா இருந்தது. இப்போ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா, அந்த பிரச்சனை வந்து தீர்ந்தது எனக்கு. இந்த பனி நாள் வந்தாலே அந்த பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியா இருக்கும். இப்ப அந்த பிரச்சனை கிடையாது. இது எல்லாமே செல்ஃபா ஃபுல்லா வந்து தொடச்சிட்டு, நல்லா தண்ணி வச்சு மேல வந்து தொடச்சிட்டு, அதுக்கப்புறம் எப்பவும் போல பூஜை ரூம் வந்து கிளீன் பண்றது தான். இப்ப நான் வந்து பார்த்தீங்கன்னா, பூஜை ரூம் வந்து பூஜை ரூமா இருக்கட்டும், வீடு துடைக்கிறதுக்கா இருக்கட்டும், கொஞ்சமா வந்து கல்லுப்பு வந்து சேர்த்துப்பேன். மத்தபடி பார்த்தீங்கன்னா, வேற எதுவும் சேர்க்க மாட்டேன். இப்ப இந்த வீட்டுக்குள்ள தண்ணி வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மாரி அந்த சேறு ஸ்மெல் வருதுன்றதுனால பார்த்தீங்கன்னா, வெறும் தண்ணி மட்டும் தான் தொடச்சிட்டு இருந்தேன். இப்ப தான் லைசால் வந்து வாங்கி வச்சிருக்கேன். கொஞ்சம் அந்த வாசனைலாம் ஒரு மாரி சேறு வாசனை வருதுன்றதுனால. மத்தபடி பார்த்தீங்கன்னா, வெறும் தண்ணி வச்சு தான் துடைப்பேன். அதே மாரி வீடு எப்பவுமே துடைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, ஒரு 2 கல் உப்பாச்சும் அந்த துடைக்கிற தண்ணியில போட்டு வந்து கழுவுங்க. அந்த மாரி போட்டு கழுவுறப்ப தான் நம்ம வீட்ல நெகட்டிவ் எனர்ஜி இருக்கிறத வந்து அது வந்து உப்பு வந்து எடுத்துரும்னு சொல்லுவாங்க. அந்த மாரி வியாழக்கிழமை வந்து நம்ம எல்லாமே கிளீன் பண்றது எதுக்காகன்னு வந்து பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை துடைக்கக்கூடாதுலாம் கிடையாது. எதுக்காக அந்த வெள்ளிக்கிழமையில வந்து செய்யக்கூடாது, அந்த வீடு துடைக்கிறது, மத்த பொருளெல்லாம் நம்ம இதெல்லாம் செய்யறது வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா, வெள்ளிக்கிழமைன்றது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பூஜைக்கான நாள். அந்த வேலையெல்லாம் வந்து அன்னைக்கு நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, நம்ம கடவுள்கிட்ட நம்ம வேண்டுறது, நம்ம கேட்கறது, பூஜைக்கான இதுவே நம்ம மறந்துருவோம். அதனால தான் வந்து எந்த பூஜை செய்ய போறோம்னாலும் முந்தின நாளே செஞ்சுட்டு, அன்னைக்கு வந்து நம்ம பூஜை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரெஷ்ஷா வந்து பூஜை பண்ணலாம் இல்லையா? அதுக்காக தான் முந்தா நாளே எல்லாம் செஞ்சுட்டு, அன்னைக்கு பூஜைக்கான அன்னைக்கு வெள்ளிக்கிழமையா இருக்கட்டும், மத்த எதனா இருக்கட்டும் அன்னைக்கு வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. வீடெல்லாம் தொடச்சிட்டு நல்லா ஃபேன் போட்டு நல்லா காய விட்டுட்டு, அதுக்கப்புறம் பூஜை பாத்திரம் கிளீன் பண்ண வந்துட்டேன். நான் வந்து பூஜை பாத்திரம் வந்து கிளீன் பண்றது வீடியோ எடுக்கிறது அதிகமா வந்து இல்லன்னா, ஃபோன் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா, நம்ம ஈர கையோட இருப்போம். தண்ணியில வந்து யூஸ் பண்ணுவோம். அப்போ ஃபோன் எங்கனா விழுந்துரும் அப்படின்றதுக்காகவே அதிகமா வந்து நான் இந்த மாரி வீடியோ பூஜை பாத்திரம் கிளீன் பண்றது, இதெல்லாம் வந்து வீடியோ எடுக்கிறதில்ல. நான் வந்து பூஜை பாத்திரம் கிளீன் பண்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகுன்றதால, ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு 1/2 மணி நேரத்துலருந்து ஒரு 20 நிமிஷத்துலேருந்து அந்த டைம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்காக எப்பவுமே உட்காந்து தான் கழுவேன். இங்க கொஞ்சம் இடம் இருக்கு உட்காந்து கழுவுற இடம் வெளியிலன்றதால அங்க எப்பவுமே எடுத்துட்டு போய் வந்து கழுவுவேன். ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம கழுவுறதுக்கு ஈஸியான இருக்கிற பாத்திரத்த வந்து கழுவிட்டாலே அடுத்ததா வந்து நம்ம கடகடன்னு வந்து அந்த வேலைய முடிச்சுருவோம். அந்த மாரி தான் ஃபர்ஸ்ட்டு ஈஸியா எந்த பாத்திரம்லாம் கிளீன் பண்றோமோ அந்த மாரி அத எடுத்து வச்சுருவேன். அந்த மாரி ஆயில் எண்ணெய் எது எது இருக்கோ அதெல்லாம் வந்து ஓரமா வச்சுருவேன். ஏன்னா 2மே நம்ம ஒண்ணா சேர்க்கிறப்ப நமக்கு தான் வந்து எல்லா பாத்திரமும் எண்ணெய் பிசுக்காயி நமக்கு தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்றதால, ஃபர்ஸ்ட்டு ஈஸியான பாத்திரத்தெல்லாம் நல்லா கழுவி, அந்த புளி போட்டு தேய்க்கிறேன் இல்லையா? நான் வந்து தேய்க்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, புளி, சபீனா தான் வந்து போடுவேன். இன்னைக்கு தான் பீத்தாம்பரி வந்து கொஞ்சமா இருக்குன்றதால பீத்தாம்பரி வந்து சேர்த்துக்கிறேன். இது எப்பயாச்சும் அந்த அக்கா வந்து விக்கிறவங்க வந்து எடுத்துட்டு வந்தா மட்டும் சேர்ப்பேன். அந்த மாரி அந்த பவுடர் இருக்குன்றதால கொஞ்சம் பீத்தாம்பரி, கொஞ்சமா சபீனா. இத தேய்ச்சுட்டு உடனே வந்து நம்ம தண்ணியில வந்து போட்டுறணும். உடனே நம்ம கழுவி கழுவி நம்ம பவுடரா இருக்கட்டும், புளியா இருக்கட்டும் தேய்ச்சுட்டு வச்சுட்டு, அப்ப மீதி இருக்கிற பாத்திரத்தெல்லாம் கிளீன் பண்ணிட்டு நம்ம கழுவிட்டு கழுவுறப்ப பார்த்தீங்கன்னா, அந்த பாத்திரம் வந்து கருத்துரும். அதனால எப்பவுமே வந்து ஒரு 4 பாத்திரத்த வந்து தேய்க்கிறீங்கன்னா, அத உடனே கழுவி தண்ணியில வந்து போட்டுட்டு, மறுபடியும் வந்து 4 பாத்திரத்த வந்து தேய்ச்சுட்டு, மறுபடியும் வந்து தண்ணியில இந்த மாரி தான் நான் வந்து செய்வேன். இந்த மாரி செய்றப்ப பார்த்தீங்கன்னா, நல்லா கருக்கவே கருக்காது. இந்த மாரி எல்லாத்தையும் தேய்ச்சி தண்ணியில வந்து போட்டுட்டு, அதுக்கப்புறம் ஒண்ணா எடுத்து மறுபடியும் ஒரு நல்ல தண்ணியில வந்து அலசி அதுக்கப்புறம் தான் எடுத்துட்டு போவேன். இன்னைக்கு வந்து சிலைலாம் வந்து எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன். ஒரு 2 வாரத்துக்கு மேல 2 வாரம் ஆகுதுன்றதால சரி சிலையெல்லாம் வந்து கழுவி அபிஷேகம் நம்ம பண்ணுவோம். இருந்தாலுமே ஒரு சில வாட்டி நம்ம பூஜை பாத்திரம் தேய்க்கிறப்ப பார்த்தீங்கன்னா, தேய்ச்சி வச்சிடணும். அப்பதான் சிலை வந்து பார்க்கறதுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குன்றதால, நம்ம கழுவி எடுத்துட்டு வந்து வச்சு உடனே ஃபேன் வந்து போட்டு விட்டுட்டு, நல்லா துணிய வச்சு நல்லா வந்து தொடச்சிருவேன். அப்பதான் அந்த தண்ணி கரைலாம் வந்து இருக்காது. எப்பவுமே பார்க்கறதுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குன்ட்டு. ஒரு சிஸ்டர் வந்து போன பூஜை ரூம் கிளீனிங் வீடியோல வந்து சொல்லியிருந்தாங்க. "நீங்க பூஜை பாத்திரம் நெறையா வச்சிருக்கீங்க. இப்ப வந்து நீங்க செஞ்சுருவீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் முடியாத டைம்ல வந்து செய்ய முடியாது." அப்படின்னு சொல்லிட்டு என்னோட நல்லதுக்காக வந்து சொல்லியிருந்தாங்க. நான் வந்து பூஜை பாத்திரம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒண்ணு ஒண்ணா நான் பார்த்து பார்த்து வச்சிருக்கேன். அதனால எனக்கு வந்து பெருசா வந்து பூஜை பாத்திரம் கிளீன் பண்றதுல எனக்கு கஷ்டமா தெரியல. இப்ப செய்ய முடியுது. அப்புறமா செய்ய முடியாத டைம் வந்து பார்த்துக்கலாம். அதனால என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லாருமே ஃபாலோ பண்ணணும். ஏன்னா ஒண்ணு ஒண்ணா பார்த்து பார்த்து அங்கங்க வாங்கிட்டு வந்து வச்சது. ஏன்னா எனக்கு பூஜை ரூம்ன்றது இந்த வீட்டுக்கு வந்த பிறகு தான் எனக்கு பிடிச்ச மாரி நான் வந்து வச்சிருக்கேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு பெருசா எனக்கு கஷ்டமா வந்து தெரியல. போக போக பார்க்கலாம். எனக்கு எது வேணும், எது வேணான்னு எடுத்து வைக்கவும் தோணல. எல்லாமே இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் நான் வச்சிருக்கேன். அதெல்லாம் தொடச்சு அப்படியே ஃபேன் காத்துல வந்து காயட்டும்ன்றதால கொஞ்சம் அரிசி வந்து ஊற வச்சிருந்தேன். மாக்கோலம் வந்து போடுறதுக்கு. மாக்கோலம் வந்து கொஞ்ச நாளா வந்து போடுறதில்ல. இந்த பனி நாள் வந்ததுலேருந்து ரூம் வந்து காய மாட்டேன்றதாலே போடாம இருந்தேன். சரி இன்னைக்கு பூஜை ரூம்ல வந்து மாக்கோலம் போடலான்றதுக்காக ஊற வச்சிருந்தேன். சரி அதையும் அரைச்சி வந்து போடலான்னு போட்டிருந்தேன். இப்ப வெயில் நாள் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா, பூஜை ரூம்ல வந்து கோலம் போட்ட உடனே காஞ்சிருது. ஃபர்ஸ்ட்டு வந்து பனி நாள்ல தான் வந்து கிட்டத்தட்ட 2 மணி நேரம் வந்து டேபிள் ஃபேன போட்டு வைப்பேன். காயவே காயாது. அது என்னன்னே தெரியல. இப்ப வந்து சீக்கிரமா வந்து காஞ்சிருது. இப்ப வெயில் நாள் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா, மாக்கோலம் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுலாம் பண்ணி வச்சுக்கலாம். ஒரே நாள்ல வந்து காஞ்சிரும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து வெயில் காயுது. நீங்களுமே மாக்கோலம் வந்து ரெடி பண்ணி எடுத்து வைக்கிறதுனா, இந்த வெயில் நாள் வந்து கரெக்டான டைம் கண்டிப்பா எடுத்து செஞ்சு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஒரு அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. வீணா போயிடும் அப்படிலாம் கிடையாது. நல்லா காஞ்சிட்டாலே நம்ம ஒரு வருஷத்துக்கு மேல கூட பார்த்தீங்கன்னா, ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மாக்கோலம் வந்து போடுறதுலயே வந்து பார்த்தீங்கன்னா, எந்த கோலம் போட்டாலுமே எனக்கு பூஜை ரூம்ல வந்து தாமரைப்பூ கோலம் போட்டா தான் அது என்னவோ எனக்கு திருப்தியா தெரியுன்றதால, மேல வந்து தாமரைப்பூ கோலம்லாம் போட்டு மாக்கோலமும் போட்டு முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் அது காஞ்ச பிறகு தான் மீதியெல்லாம் எடுத்துட்டு போய் பூஜை பாத்திரம்லாம் எடுத்துட்டு போய் வைக்கணுன்றதால, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, வெளியில வந்து கிளீன் பண்ண வந்துட்டேன். வெளியிலயுமே வந்து பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை காலையில எப்படியும் எனக்கு கிளீன் பண்றதுக்கு கொஞ்சம் வண்டிலாம் வந்து ஏத்தி மேல விட்டுருவாரு. அதனால கிளீன் பண்றதுக்கு எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கிற மாரி இருக்கும். அதனால வந்து எப்பவுமே வியாழக்கிழமை ஈவினிங் வேற சாய்பாபா பூஜை பண்ணணுன்றதுனாலே வந்து பார்த்தீங்கன்னா, ஈவினிங்கே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த போர்டிகோ எல்லாமே வந்து கழுவி விட்டுருவேன். அதுவும் தண்ணி மொண்டு மொண்டு இந்த தொடப்பத்தால தேய்ச்சி தேய்ச்சி கழுவுறதுக்குள்ள ஓஸ் வந்து போட்டு நல்லா கழுவிட்டா தான் எனக்கு கொஞ்சம் நல்லா கழுவுன மாரி இருக்கும். ஏன்னா வந்து நாயெல்லாம் இருக்கு இல்லையா? முடிலாம் அங்கங்க கிடக்கும். அதனால இந்த மாரி ஓஸ் போட்டு நல்லா தாராளமா வந்து கழுவிட்டா தான் எப்பவுமே திருப்தியா இருக்கும்ன்றதால இந்த மாரி எப்பவுமே வந்து கழுவிடுவேன். இந்த பூஜை பாத்திரம்லாம் கிளீன் பண்ணிட்டு ரெஸ்ட் எடுப்பீங்களா? ஆனா கொஞ்ச நேரம் வந்து உட்காந்து ஃபோன் பார்க்கறது இந்த மாரிலாம் வேலைய பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் வந்து இந்த வேலைய வந்து செய்வேன். பசங்க ஸ்கூல் விட்டு வர்றதுக்குள்ள போர்டிகோலாம் வந்து கழுவி நல்லா காஞ்ச பிறகு வரட்டுன்றதுக்காக அவங்க வர்றதுக்குள்ள பார்த்தீங்கன்னா, அந்த வேலையெல்லாம் முடிச்சுருவேன். இவ்வளோ வேலை வந்து செய்றோமே கஷ்டமா தெரியாதான்னா, கண்டிப்பா வந்து இது எப்பவுமே வாரம் வாரம் செய்யற வேலை. மத்தபடி பார்த்தீங்கன்னா, இது ஒண்ணும் பெருசா தெரியாது. ஏன்னா வந்து நம்ம எந்த வேலைய எடுத்துக்கிட்டாலுமே இது நம்மளுக்கு கஷ்டம் அப்படின்னு வந்து நம்ம நெனச்சா தான் அது வந்து கஷ்டமா தெரியுது. இது வந்து ரொட்டீனா எப்பயும் செய்ற வேலை தான். அது ஒண்ணும் பெருசா வந்து எனக்கு கஷ்டம் தெரியாது. இது அப்படியே நான் பழகிடுச்சு. ஒரு சிலர் வந்து வேலைய பார்த்தாலே இவ்ளோ வேலை செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு மலைச்சு போற மாரி வந்து நெனச்சுப்பாங்க. அந்த மாரி நெனச்சாலே நம்மளுக்கு வந்து வேலை செஞ்சாலுமே சரி, எதுவுமே நம்ம மனசுமே சரி, எதுவுமே வந்து கொஞ்சம் ஆக்டிவாவே இருக்காது. அதனால எந்த வேலை செய்ய போறாலும் சீக்கிரமா அந்த வேலைய முடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்தோட செஞ்சாலே, அந்த வேலை நம்மளுக்கு வந்து கஷ்டமும் தெரியாது. நம்மளுக்குமே மைண்ட் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிற மாரி தெரியும். நம்ம இது இப்ப வேலை அந்த வேலை வந்து செய்ய போறோம்னா, அந்த வேலைய வந்து ரசிச்சு செய்யணும். நெறைய நெறைய விளாக்ல வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். எந்த வேலை செஞ்சாலுமே வந்து நம்ம ரசிச்சு அத பார்த்து பார்த்து செஞ்சாலே, அது வந்து நம்மளுக்கு கஷ்டமாவே தெரியாது. வெளியில நல்லா கழுவிட்டு ஃபேன் போட்டு காய வச்சுட்டு, அதுக்கப்புறம் பூஜை பாத்திரத்துக்கு குங்குமம் வைக்கிறதுக்கு வந்தாச்சு. பூஜை பாத்திரத்துக்கு எப்பவுமே மஞ்சள் குங்குமம் வைக்கிறீங்கன்னா, நல்லா வந்து காஞ்சிருக்கணும். அப்ப வைக்கிறப்ப தான் நல்லா வந்து பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த வேலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு எப்படி இந்த இந்த மாரி வேலைகள்லாம் ஈர்ப்பு வந்தது அப்படின்றது எனக்குமே வந்து தெரியல. ஏன்னா ஸ்கூல் படிக்கிறப்பலாம் இந்த ஈவினிங் வந்து பூஜை பாத்திரம் கிளீன் பண்ணுன்னு சொன்னா, செமத்தியா வந்து கடுப்பாயி வந்து கழுவிட்டு இருப்பேன். அந்த மாரிலாம் இருந்துட்டு, இப்படி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, எனக்குமே எப்படின்னு தெரியல. இப்படிதான் வந்து கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா, நமக்குள்ள எப்படி வருவாருன்னே சொல்ல முடியாது. ஒரு வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சாமி மட்டும் கும்பிடுவோம். அப்படிதான் இருப்போம். ஆனா ஒரு சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே வந்து நம்ம அப்படியே முழுகிடுவோம். அது எப்படின்னு தெரியாது. அப்பதான் அந்த ஒரு உணர்வு தான் வந்து நம்ம கடவுள் வந்து நமக்குள்ள வர்றாருன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு வயசு வரைக்குமே நான் வந்து சும்மா சாமி கும்பிடுவேன். இந்த சாமி தான் பிடிச்சது அப்படிலாம் கிடையாது. எல்லா சாமியும் கும்பிடுவேன். ஆனா இப்ப வந்து அப்படியே வந்து டோட்டலா அப்படியே சேஞ்ச் ஆயிட்டேன். எனக்குமே இது எப்படின்னு தெரியல. எப்பவுமே பூஜை பாத்திரத்துக்கு வந்து நம்ம பொட்டு வைக்க போறோம்னா, ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம பெருசா வேலை வந்து நம்மளுக்கு கஷ்டமா தெரியக்கூடாதுன்னா, மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, வைக்காதுன்னு இருக்கும் இல்லையா? வைக்காதத வந்து ஓரமா வச்சுட்டு, அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வந்து வைக்க ஆரம்பிக்கலாம். எப்பவுமே மஞ்சள் குங்குமம் வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, பூஜை பாத்திரம் ஈரமாவே இருக்கக்கூடாது. நல்லா வந்து தண்ணி இல்லாம தொடச்சிட்டு, நல்லா காய வச்சுட்டு, நல்லா வைக்கிறப்ப பூஜை பாத்திரம் ஒரு 2 வாரம் ஆனாலுமே நல்லா பளிச்சுன்னுமே இருக்கும். அது மாரி மஞ்சள் குங்குமம் வைக்கிறப்பவும் பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு ஒரு எடுத்து காட்டுற மாரி வைக்கணும். சும்மா கொஞ்சம் கொஞ்சமா வச்சாலே அந்த பூஜை பாத்திரம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. ஓரளவுக்கு ரொம்ப நெறையாவும் எடுத்து வைக்கக்கூடாது. ஓரளவுக்கு நார்மல் சைஸ்ல மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சாலே பார்க்கறதுக்கு எப்பவுமே நல்லாயிருக்கும். நான் எப்பவுமே பார்த்து மஞ்சள் குங்குமம் கூட பார்த்தீங்கன்னா, நான் பார்த்து பார்த்து ரசிச்சு ரசிச்சு வைப்பேன். இந்த மாரி தான் வைக்கணும் அப்படின்றதுக்காக. பொட்டெல்லாம் வச்சு முடிச்சுட்டு கோலமும் வந்து பூஜை ரூம்ல நல்லா காஞ்சிருச்சு. காஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா, பசங்களுமே ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. இந்த வேலை செய்யறப்ப மட்டும் பார்த்தீங்கன்னா, பசங்கள கொஞ்சம் எதிர்பார்ப்பேன். ஏன்னா வந்து இவ்வளோ தூரத்தையும் எடுத்துட்டு போய் நான் நடந்து நடந்து எடுத்துட்டு போய் வைக்க முடியாதுன்ட்டு நான் பூஜை ரூம்ல இருந்துட்டு பசங்கள எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்து வைப்பேன். எப்பவுமே காமாட்சி அம்மன் விளக்குலாம் வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, பச்சரிசி போட்டு வைக்கணும். அதுவும் கொஞ்சமா வந்து மஞ்சள் கலந்து வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, ரொம்ப நல்லது. ஏன்னா காமாட்சி அம்மன்றவங்க நம்மளுக்கு சாதாரணமானவங்க கிடையாது. அப்படிப்பட்டவங்கள நம்ம வந்து இந்த மாரி அச்சத போட்டு நம்ம அமர்த்தி வைக்கிறது ரொம்ப நல்லதுன்றதால, அந்த மாரி செஞ்சுட்டு, அதுக்கப்புறம் இந்த அன்னபூர்ணி தாயார் கிச்சன்ல வைக்கிறது வந்து எப்பவுமே எடுத்துட்டு வந்து துடைப்பேன். அதனால தொடச்சிட்டு அந்த மாரி வந்து எடுத்து வச்சுட்டேன். இது வாங்கி 1 வருஷத்துக்கு மேல ஆகுதுன்னு நெனைக்கிறேன். நல்லாவே இருக்கு. நல்லா வெயிட் வந்து நல்லாவே கனமாவே தாங்குது. எது வச்சாலுமே தாங்குது. ஒரு ஆப்பிளா இருக்கட்டும், ஒரு வாழைப்பழம் இந்த மாரி வெயிட்டா நான் கூட இவ்ளோ வெயிட் தாங்கும்னா எதிர்பார்க்கவே இல்ல. ஏன்னா அரிசி இவ்ளோ வைக்கிறேன். அதுக்கப்புறம் கொய்யாப்பழம் இதெல்லாம் வைக்கிறப்பயே நல்லா வந்து வெயிட் வந்து தாங்குது. அதையுமே வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து சாய்பாபாவுக்கு எப்பவுமே பூஜை பண்ணுவேன். சாய்பாபாவுக்கும், லக்ஷ்மி குபேரருக்கும் பூஜை பண்ணுவேன். நாளைக்கு வந்து அபிஷேகம் பண்ணணுன்றத பார்த்தீங்கன்னா, சிலைக்கு வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கவே இல்ல. ஏன்னா இப்போ வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அப்புறம் காலையில வந்து அபிஷேகம் பண்ற மாரி இருக்குன்றது, சிலை எல்லாமே எடுத்து தாம்பூலத்தட்டுல எடுத்து ஒரு ஓரமா வச்சுட்டேன். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு சில டைம் வந்து சொல்றேன். சாய்பாபா சிலைக்கு வந்து அபிஷேகம் வந்து பண்ணுவேன். இன்னைக்கு வந்து அபிஷேகம் பண்ணல. அப்படியே சிலைய மட்டும் கழுவி மட்டும் வச்சுட்டேன். அபிஷேகம் பண்றதுக்கு பால்லாம் இல்லன்றதால சிம்பிளா வந்து சரி அடுத்த வாரம் இல்ல அதுக்கு அடுத்த வாரம் எப்பயாச்சும் வந்து அபிஷேகம் பண்ணிக்கலான்றதுக்காக அப்படியே வந்து எடுத்து வச்சுட்டேன். பூவுமே எப்பவுமே இன்னைக்கு வியாழக்கிழமை பூஜை பண்றேன்னா, சாய்பாபாவுக்கும் லக்ஷ்மி குபேரருக்கு மட்டும் தான் பூ வைப்பேன். ஏன்னா உடனே வந்து காலையில விடிய விடிய எப்படியும் 6 மணிக்கெல்லாம் நம்ம பூஜை பண்ண போறோம். பூ வைக்கிற மாரி இருக்கும். அந்த பூவுமே வந்து அப்படியே எடுத்து போடுற மாரி இருக்குன்றதால பார்த்தீங்கன்னா, எப்பவுமே வந்து பூ வைக்க மாட்டேன். திட்டமா எந்தெந்த சாமிக்கு வைக்கணுமோ அவங்களுக்கு மட்டும் வச்சு அன்னைக்கு பூஜை வந்து பண்ணி முடிச்சுருவேன். பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு குபேரரோட காயத்ரி மந்திரம் ஏதாவது டைம் இருந்தா வந்து சொல்லுவேன். இல்லன்னா ரொம்ப டயர்டா இருக்கு அப்படின்னா மட்டும் சொல்ல மாட்டேன். அன்னைக்கு அதே மாரி தான் கொஞ்சமா வந்து காயத்ரி மந்திரம் மட்டும் சொல்லிட்டு, அன்னைக்கு பூஜை வேலைய இப்படி தான் வந்து முடிச்சேன். வியாழக்கிழமைனாலே எனக்கு இப்படி தான் இருக்கும் எப்பவுமே.
வியாழக்கிழமை முடிஞ்சு வெள்ளிக்கிழமை மறுநாள் இது. அன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமா எந்திரிச்சிருந்தேன். ஏன்னா அபிஷேகம் பண்ற வேலைலாம் இருக்கு இல்லையா? அதனால வந்து ஒரு 4:30 மணிக்கு அலாரம் வச்சு 4:30 மணிக்கெல்லாம் டக்குன்னு எந்திரிச்சிட்டேன். ஏன்னா வந்து இப்போ அலாரம் வச்சதுக்கான காரணம் என்னன்னா, என்னால எந்திரிக்க முடியல. அதான் வந்து ரீசனு. இப்ப டேப்லெட் போடுறதால சுத்தமா வந்து எந்திரிக்க முடியல. லேட்டா எந்திரிச்சாலுமே தூக்கம் பயங்கரமா அப்படியே ஒரு மாரி மயக்கமா வர மாரி தூக்கம் வர மாரியே இருக்கு. இன்னைக்கு இந்த வேலைலாம் இருக்குன்றதால எப்படியோ வந்து டக்குன்னு எந்திரிச்சிட்டேன். நம்ம நேத்தே வந்து எல்லா வேலையும் செஞ்சு வச்சோம் இல்லையா? அதனால வந்து செய்யறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியா இருக்கும் நம்மளுக்கு. மஞ்சள் துளசி மாடத்துல வந்து கழுவி வச்சிருந்தேன். செடிக்கெலாம் வந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவி வச்சிருந்தேன். மஞ்சள் பூசி மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வந்து வைக்கிறதுக்காக செஞ்சிருந்தேன். அது இல்லாமல் இந்த ஒரு 2 வாரமாக வந்து சுக்கிர ஹோரையில் வந்து என்னால் பூஜை பண்ண முடியல. ஏன்னா வந்து ஒரு 6, 5:45 அந்த மாதிரி எந்திரிக்கிறேன்னா குளிச்சுட்டு வர்றதுக்கே டைம் ஆகி போகுது. 7:05, 7:10 இந்த மாதிரி பூஜை பண்ணுற மாதிரி இருந்தது. என்னடா இது, நம்ம கரெக்டாக அந்த டைமுக்கு படைச்சிருந்தோமே, ஏன் இந்த மாதிரி வந்து ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அலாரம் வச்சு எந்திரிச்சிருந்தேன். ஒரு சில டைம்ல இந்த அலாரம் கூட என்ன பழி வாங்கும். அலாரம் கூட அடிக்கவே அடிக்காது. அது என்னன்னே தெரியல. இந்த டைம் வந்து அலாரம் அடிச்சதால பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக எந்திரிச்சிட்டோம். அன்னைக்கு சிலைக்கெலாம் அபிஷேகம் பண்ண போகிறோன்னே அஸ்வின் வந்து என்னையும் எழுப்பி விடுமா அப்படின்னு வந்து சொல்லியிருந்தான். அதனால் வந்து அவனையுமே எழுப்பி விட்டுருந்தேன். அவன் அபிஷேகம் பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டான். அன்னைக்கு ரொம்ப பெருசாலாம் அபிஷேகம் பண்ணலை. சந்தனம் பன்னீர் இல்லைன்றதால பார்த்தீங்கன்னா பால், சந்தனம், அதுக்கப்புறம்
குங்கும அபிஷேகம் இது 3 தான் வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தேன். வெள்ளிக்கிழமை வந்து கொஞ்சம் லேட்டா வர்றது ஆவறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமைனாலே கொஞ்சம் சேரீ கட்டிட்டு நம்ம பூஜை பண்றதா இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணா தான் கொஞ்சம் நல்லா ஒரு பாசிட்டிவா இருக்கிறனால எப்பவுமே சேரீ கட்டுறதுக்காக ஒரு சில டைம் வந்து லேட் ஆகும். இன்னைக்குமே அந்த மாதிரி தான் வந்து வாரத்தில 6 நாள் வந்து 5 நாள் வந்து சுடிதார் போட்டாலுமே வெள்ளிக்கிழமைனாலே சேரீ தான் வந்து கட்டணும். ஒரு சில டைம்ல டைம் ஆகி போச்சுன்னா சுடிதார் வந்து மாட்டிட்டு வந்துருவேன். இன்னைக்கு சேரீ தான் கட்டணும் அப்படின்றதுக்காக சேரீ வந்து கட்டியிருந்தேன். சேரீ கட்டினாலும் கட்டினா பயங்கரமா வேர்த்து வேர்த்து கொட்டிக்கிட்டே இருந்தது. அஸ்வின் தான் அபிஷேகம் பண்ணியிருந்தான். அபிஷேகம் பண்றதுல வந்து பார்த்தீங்கன்னா, அஸ்வின் வந்து அபிஷேகம் நான் பண்றேம்மா அப்படின்னு எப்பவுமே வந்து சொல்லுவான். அதனால சரி அவனே வந்து பண்ணுன்னு சொல்லிட்டு விட்டுடுவேன். அவன் வந்து பண்ணாலே நல்லா ஒரு பர்ஃபெக்ட்டா வந்து பண்ணுவான். நான் கூட ஏதாவது மறந்து கிறந்து பண்ணிடுவேன். அவன் வந்து நல்லா கரெக்டாகவே வந்து பண்ணுவான். பார்த்து பார்த்து பண்ணுவான்றதால அவன் தான் பண்ணிட்டு இருந்தான். நான் சும்மா வந்து ஃபோனை தான் வந்து புடிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ட்ரெஸ்லாம் வந்து தாயாருக்கு வந்து போட்டுட்டு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இன்னைக்கு பிரசாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, மொச்சக்கொட்டை தான் வந்து ஊற வச்சிருந்தேன். ஒரு சிஸ்டர் வந்து போன ஷார்ட்ஸில் வந்து கேட்டிருந்தாங்க, ஏன் வெள்ளிக்கிழமைனாலே மொச்சக்கொட்டை தான் வச்சு படைக்கணுமா, மொச்சை தான் வந்து செய்யணுமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஒரு ஒரு சில சாமிக்கெலாம் வந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு இந்த பிரசாதம் வந்து ரொம்ப உகந்ததுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி உகந்தது தான் சுக்கிர பகவானுக்கு மொச்சை வந்து ரொம்ப உகந்தது. நம்ம மொச்சை தானமாக வந்து அன்னைக்கு கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. அந்த மாதிரி மொச்சை வந்து அவருக்கு ரொம்ப பிரியமான ஒரு பிரசாதன்றதால அன்னைக்கு வச்சு படைக்கிறது ரொம்ப நல்லதுன்றதால நான் இப்போ வந்து அந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இருந்தால் வந்து செய்வேன், இல்லைன்னா வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், இல்லைன்னா நெல்லிக்காய் இந்த மாதிரி வந்து பிரசாதம் வந்து செய்வேன். இதுதான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி சுக்கிர ஹோரையில் வந்து பூஜை பண்ணுறேன்னா மொச்சை வந்து வச்சு படைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷன்றதுனால நான் நிறைய தடவை வந்து சொல்லியிருக்கேன், சுக்கிர ஹோரைன்றது ரொம்ப விசேஷமானால் வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுறீங்கன்னா அந்த சுக்கிர ஹோரையில் வந்து பூஜை பண்ணுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? ஒரு சிலர் வந்து நினைக்கலாம், ஏன் அந்த சுக்கிர ஹோரையில தான் வந்து பூஜை பண்ணணுமான்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா வந்து ஒரு ஒரு ஹோரைக்கும் ஒரு ஒரு சக்தி இருக்குன்னு வந்து நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா, அந்த சுக்கிர ஹோரைன்றது பார்த்தீங்கன்னா, அந்த வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம்னு சொல்லுவாங்க. அதனால இந்த வெள்ளிக்கிழமையில சுக்கிரனோட ஆதிக்கம் வந்து ரொம்பவே நெறையா இருக்கும். அதனால இந்த சுக்கிர ஹோரையில நம்ம பூஜை செய்ற வழிபாடா இருக்கட்டும், தான தர்மம் இது எல்லாமே வந்து நம்ம பாவத்திலருந்து விடுபட வைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. முக்கியமா நம்ம வீடு வந்து நல்லா இருக்கணும், நம்ம வந்து செல்வ செழிப்போட இருக்கணும்னா, இந்த சுக்கிர ஹோரையில வந்து பூஜை பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை பூஜையோட இதோட அந்த விளாக முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்னோட சேனல ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.